அனைவருக்கும் வணக்கம். இடைநிலை ஆசிரியர் தேர்வு 2024 தொடக்க கல்வித்துறையின் கீழ் தெரிவு செய்யப்பட்டுள்ள இடைநிலை ஆசிரியர்களுக்கு பணி நியமன கலந்தாய்வு ஜூலை 14 முதல் ஜூலை 18 வரை நடைபெற்று முடிந்துவிட்டது. எல்லாருமே பணி நியமன கலந்தாய்வில் கலந்து கொண்டு உங்களுக்குரிய பள்ளியை தேர்வு செஞ்சிருப்பீங்க. நீங்கள் தேர்வு செய்த பள்ளிக்கான பணி நியமன ஆணை ஜூலை 24 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் பணி நியமன ஆணை வழங்கப்பட உள்ளது. இந்த பணி நியமன ஆணை பெறவுள்ள அனைத்து அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியர்களுக்கும் கல்விக்கண் சேனல் சார்பாகவும் என் சார்பாகவும் மனம் நிறைந்த நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். உங்களுடைய பணி சிறக்க மீண்டும் ஒரு முறை என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். அந்த நாள் மறக்கவே முடியாது. ஏன்னா எங்களுக்கும் இந்த மாதிரி ஃபங்க்ஷன் வச்சு தான் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு அடுத்த நாளே ஜாயின் பண்ண சொல்லிட்டாங்க. உங்களுக்குமே இப்போ ஜூலை 24 பணி நியமன ஆணை கொடுத்தாங்கன்னா அடுத்த நாளே உங்களுக்கு ஜாயினிங் டேட் இருப்பதற்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. அவங்க என்ன டேட்டில் ஜாயின் பண்ண சொல்கிறாங்களோ டிலே பண்ணாமல் அதே டேட்டில் ஃபோர்நூன் செஷன்லேயே நீங்கள் போய் ஜாயின் பண்ணிடணும். நம்ம டேட் ஆஃப் ஜாயினிங் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்ததாக நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் கவுன்சிலிங் அப்ளை பண்ணுறதா இருக்கட்டும், ப்ரொமோஷன் வரைக்குமே நமக்கு ஜாயினிங் டேட்டு தான் சீனியாரிட்டி. அதனால் டிலே பண்ணாமல் எந்த காரணங்கள் இருந்தாலும் டிலே பண்ணாமல் அவங்க குறிப்பிட்ட அந்த டேட்லேயே போயிட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிடணும். உங்களுக்கு இப்போ போதுமான அளவு இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளிக்குள்ளார என்ன செய்யணுமோ நீங்கள் செஞ்சுக்கலாம். நீங்கள் மெடிக்கல் ஃபிட்னஸ் வாங்கிட்டு தான் போய் ஜாயின் பண்ணணும், அதுக்காக டிலே பண்ணுறேன் அப்படிலாம் எதுவுமே சொல்லாதீங்க. வாங்க முடிஞ்சால் வாங்கிக்கிறீங்க, அப்படி இல்லைன்னா ஜாயின் பண்ணிவிட்டு கூட அன்னைக்கே கூட நீ ஈவினிங் வாங்கிட்டு நம்ம அடுத்த நாள் கூட ஸ்கூலில் போயிட்டு நம்ம மெடிக்கல் ஃபிட்னஸ் சர்டிஃபிகேட் நம்ம கொடுத்துக்கலாம். சர்வீஸ் ரெஜிஸ்டர் கொஞ்சம் மொத்தமாக இருக்கிற மாதிரி வாங்கிக்கணும், நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நீங்கள் இந்த இடைப்பட்ட நாட்களில் கூட எஸ்ஆர் புக்கு நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். மீதி எல்லாமே நீங்கள் ஸ்கூலில் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு கண்டிப்பாக நீங்கள் எந்த மாவட்டத்தில் பணிகள் சேர்றீங்களோ அங்கே ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கும். ஆல்ரெடி ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர்கள் இப்போ நீங்களும் போய் ஜாயின் பண்ணக்குள்ள உங்களும் அந்த வாட்ஸ்அப் குரூப்பில் சேர்ப்பாங்க. நிறைய சங்கங்கள் தொடக்க கல்வித்துறை சங்கங்கள்லாம் உங்களை அணுகி உறுப்பினராக சேர்ப்பாங்க. அவங்க உங்களுக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டுவாங்க. நானும் கண்டிப்பாக எனக்கு தெரிந்த தகவல்களை நான் நிச்சயமாக உங்ககிட்ட பகிர்ந்துப்பேன். ஜாப்பில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு எல்லா விவரங்களுமே படிப்படியாக தெரிய வரும். அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் உங்களுக்கு நல்ல முறையில் கைட் பண்ணுவாங்க. அதே போல் உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் கண்டிப்பாக என்கிட்ட கேளுங்க. நான் நிச்சயமாக எனக்கு தெரிந்ததை நான் சொல்லுவேன். அப்படி தெரியலனா கூட என்னுடைய நண்பர்கள் இடைநிலை ஆசிரியர்களாக நிறைய பேர் ஒர்க் பண்ணுறாங்க. அவங்கக்கிட்ட கேட்டுட்டு கூட நான் எனக்கு தெரிந்ததை நிச்சயமாக உங்ககிட்ட ஒரு சகோதரனாக நான் பகிர்ந்துட்டுருப்பேன்.
அதே போல் இப்போ உங்களுக்கு இப்போ 24ஆம் தேதி பணி நியமன ஆணை வந்து கொடுக்க இருக்கிறாங்க. இப்போ நம்ம இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளார நீங்கள் எந்த பள்ளியை வந்து தெரிவு செஞ்சுருக்கீங்களோ அந்த பள்ளிக்கு நேரடியாக போயிட்டு நீங்கள் வந்து இப்போ ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் எங்கே வந்து நம்ம ஸ்டே பண்ணலாம், அதற்கான இடங்கள், அதெல்லாம் நீங்கள் வந்து போதுமான அளவு இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளார என்ன செய்ய போகிறோம், நம்ம போயிட்டு வர போகிறோமா இல்லை அங்கேயே ஸ்டே பண்ண போகிறோமா, அங்கேயே ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் எங்கே வந்து நம்ம வீடு எடுக்கலாம் அப்படிங்கிறதுலாம் இந்த இடைப்பட்ட நாட்களுக்குள்ளார எல்லாத்தையுமே ப்ராசஸ் வந்து முடிச்சுக்கணும். நீங்கள் அந்த பள்ளியை கூட உங்களுக்கு தேவை ஏற்பட்டதுன்னா ஒர்க்கிங் டேஸில் போனால் கூட அங்கே போனீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கூட நமக்கு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கூட வாங்கி வச்சுக்கலாம். ஒரு முறை வந்து நேரடியாக இப்போ நீங்கள் எந்த பள்ளியை வந்து தேர்வு செஞ்சுருக்கீங்களோ அந்த பள்ளிக்கு வந்து நீங்கள் போயிட்டு வந்துடுறது நல்லது. போகணுங்கிற கட்டாயம் கிடையாது. நீங்கள் ஸ்டே பண்ணுற மாதிரி இருந்தால் நம்ம எல்லாமே விசாரிச்சுக்கிட்டு எங்கே வந்து வீடு எடுக்கலாம் அப்படிங்கிற பல்வேறு தகவல்கள் உங்களுக்கு தெரியணும்னா நீங்கள் முன்கூட்டியே போயிட்டு வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு உதவியாக இருக்கும். அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் நம்பரோ இல்லை தலைமை ஆசிரியர் நம்பரோ வாங்கி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் அது வந்து உங்களுக்கு உதவியாக இருக்கும். அதே போல் டயட்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் லெக்சரர்லாம் இருப்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து இப்போ நியூவாக நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஆக போகிற இந்த இடைநிலை ஆசிரியர்களுக்கெல்லாம் ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்பிஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா நாளையிலேருந்து அவங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்க இருக்கிறாங்க. ஏன்னா இப்போ நாங்கள் வந்து எங்கள் டயட்டுக்கு வந்துட்டு ஒரு ட்ரைனிங் போகக்குள்ள சொன்னாங்க, இதை மாதிரி இப்போ நியூவாக அப்பாயின்மெண்ட் ஆக போகிற இந்த எஸ்ஜிடி டீச்சர்ஸுக்கு வந்து நாங்கள் கொடுக்கணும். இப்போ எங்களுக்கு இந்த ட்ரைனிங்கோட மட்டும் இல்லை, நாங்கள் இன்றைக்கி கொடுத்துட்டோம், இன்றைக்கி ஈவினிங்கே வந்து நாங்கள் கிளம்பி மதுரைக்கு போனோம், எங்களுக்கு வந்து ட்ரைனிங் கொடுக்குறாங்க, நாங்கள் ஆர்பியாக இருக்கோம், நாங்கள்லாம் முடிச்சுட்டு வந்து அவங்க அதுக்கப்புறம் தான் வென்யூ வந்து சொல்லுவாங்க, எந்த பிளேஸில் எவ்வளவு நாட்கள் கொடுக்கணும் அப்படிங்கிறதுலாம் இனிமேல் தான் சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறத அவர் சார் வந்து எங்ககிட்ட சொன்னாங்க. அப்போ உங்களுக்கு எல்லாமே தயாராகிட்டாங்க. நீங்கள் பணியில் சேர்ந்த பிறகு அதற்கான எந்த இடத்துல அவங்க தொகுத்து ஒரு பிளேஸில் கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கான இந்த ட்ரைனிங் வந்து எப்பயுமே நியூவாக ஜாயின் பண்ணதுக்கப்புறம் புத்தாக்க பயிற்சிங்கிறது ஒன்று கொடுப்பாங்க. அதனால் உங்களுக்குமே அது வந்து ஒரு எவ்வளவு நாட்கள் எந்த இடத்துல நடைபெறும் அப்படிங்கிற எல்லா விவரங்களுமே தெரியப்படுத்துவாங்கன்னு சொல்லி அந்த டயட்டில் இருக்கக்கூடிய சீனியர் லெக்சரர் வந்து இன்றைக்கி சொன்னாங்க. அதுவே ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. கண்டிப்பாக இந்த தருணம் வந்து உங்களுடைய வாழ்க்கையில் மறக்கவே முடியாது. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எல்லாருமே அரசு பள்ளி இடைநிலை ஆசிரியராக பணியில் சேர இருக்கிறீங்க. உங்களுடைய ஹெல்த்தை நல்லா பார்த்துக்குங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுடைய பணி சிறக்க என்னுடைய சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.